Hello everyone, welcome back to our channel. ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் மார்னிங் டு நைட்டு ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஃபுல் டைம் ஜாப் மாதிரி தான். சமைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, குழந்தைங்கள பார்த்துக்கிறதுன்னு இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்கும். இதெல்லாம் கவனிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு self-care பண்ணுறதுக்கான டைமே இருக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் இல்லாததுனால நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டயர்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் தேவையான ஒரு பதினஞ்சு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், உங்களுக்குன்னு ஒரு டைம் டேபிள் க்ரியேட் பண்ணுங்கள். அந்த டே ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ஒரு பிளானாக எழுதி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. ஒரு ஷெட்யூல் இருந்தால் மைண்ட் பீஸ் மெயின்டைன் ஆகும். நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வந்து அப்புறம் பண்ணலாம், இல்லை இதை நம்ம அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். அதனாலேயே நமக்கு வந்து பேர்டன் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே வரும். அதை நம்ம கம்மி பண்ணணும்னா இந்த ஷெட்யூல் வந்து நம்ம போடுறது ரொம்பவே ஈஸியான ஒரு method. Point number two, meal plan. Meal பிளான்றது வேற ஒன்றும் இல்லைங்க. மோஸ்ட்லி எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு என்னென்னா நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்றது தான். சமைக்கிறத விட என்ன சமைக்கணும் அப்படின்றது தான் நம்ம யோசிச்சிட்டே இருப்போம். வீக்லி ஆர் மந்த்லி வந்து நீங்கள் மெனுவை வந்து ஒரு டைரி ஆர் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூலமாக நம்ம அடுத்தது என்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டியதில்லை, ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியதில்லை. அண்ட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் ஷாப்பிங்க்குமே இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. Grocery shopping or vegetable shopping ஏதாவது பண்ணணுன்னா கூட இந்த மீல் பிளானை வச்சு நீங்கள் வந்து அந்த வீக்குக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிடலாம் ஈஸியாக. Point number three, self care. நம்ம வீடு நல்லா இருக்கணும்னு நாம யோசிக்கிறோம், அதே மாதிரி நாமளும் நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்ம வீடை நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். டெய்லியும் கொஞ்ச நேரமாவது நமக்கு ரிலாக்ஸேஷன் டைம்னு ஒன்று வேணும். டெய்லியும் ஒரு டென் மினிட்ஸாவது இந்த ரிலாக்ஸேஷன் டைமை நீங்கள் எடுத்துக்கணும். Point number four, one room a day. இந்த கிளீனிங் சிஸ்டத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் ஹவுஸையும் க்ளீன் பண்ணால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும் அண்ட் டைமுமே வேஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு ஒரு ரூமை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஒரு நாள் கிச்சன், ஒரு நாள் ஹாலு, ஒரு நாள் பெட்ரூம், இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடும் க்ளீன் ஆகும் அண்ட் டைமும் சேவ் ஆகும். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை நீங்கள் வியர் பண்ணுங்கள். நம்மளோட ட்ரெஸ் தான் நம்மளோட கான்ஃபிடென்ட். கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை நம்ம வியர் பண்ணாதான் ஒர்க்கையும் ஈஸியாக முடிக்க முடியும். உங்களோட ட்ரெஸ் வந்து ப்ரீத்தபிளான ஃபேப்ரிக்காக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது உங்களுக்கு எனர்ஜி லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஒர்க்கையும் நீங்கள் ஈஸியாக டைமுக்கு முடிக்க முடியும். Point number six, family time. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. என்னதான் நம்ம வீட்டு வேலையோ இல்லை வெளியில் ஆஃபீஸ் வேலையோ முடிச்சுட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் அந்த ஃபேமிலி பாண்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸாவது ஃபேமிலியோட எவ்ரி நைட் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த ஹோமோட பாண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுமே நமக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். பாயிண்ட் நம்பர் செவன், மொபைல் பாருங்கள். என்ன மொபைல் பார்க்க சொல்கிற அப்படின்னு சொல்லாதீங்க. நம்மள நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு மொபைல் பார்த்தா ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. மொபைலில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து தான் எல்லாமே. மொபைலில் குக்கிங் ஐடியாஸ் பார்க்கலாம் அண்ட் மோட்டிவேஷ்னல் டாக்ஸ் கேட்கலாம். இந்த மாதிரி உமன்ஸ் வந்து நம்மளை பில்ட் பண்ணுறதுக்காக என்னெல்லாம் நம்ம இருக்குதோ அந்த சோர்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மொபைல் மூலமாக. பாயிண்ட் நம்பர் எயிட், ஒரு டைரி மெயின்டைன் பண்ணுங்கள். Daily expenses, shopping list, cooking ideas இது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பட்ஜெட்டை கண்ட்ரோலாக ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் அண்ட் சேவிங்ஸும் இன்க்ரீஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் புது புது குக்கிங்கை நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணலாம். Point number nine, early morning or நைட்டில் ஃபைவ் மினிட்ஸ் மீ டைம் அப்படின்னு ஒரு டைம் வந்து உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. இந்த டைமில் பீஸ்ஃபுல்லாக நீங்கள் ஒரு டீ குடிக்கலாம், ப்ரேயர் பண்ணலாம் அண்ட் மியூசிக் கேட்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விஷயம் மன அமைதி தருமோ அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Point number ten, respect yourself. House ஒய்ஃப்னாலும் நீங்களும் ஃபுல் டைம் அச்சீவர் தான். உங்கள் ஒர்க்குக்கு வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லி யார் சொன்னாலும் அவங்க சொல்கிறத இக்னோர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இல்லைன்னா உங்களோட ஃபேமிலி லைஃப் கண்டிப்பாக மூவே ஆகாதுங்க. உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை இது மூலமாக நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். பாயிண்ட் நம்பர் லெவன், குக்கிங்கில் புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ ரெசிபியை லேர்ன் பண்ணுங்கள். அது மூலமாக உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் நியூ ரெசிபி நீங்கள் சமைச்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுமே ஹாப்பியாக இருப்பாங்க. நியூ ரெசிபி சமைக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். பாயிண்ட் நம்பர் டுவெல், அன்னெசரி கம்பேரிசனை அவாய்ட் பண்ணுங்கள். நெய்பர் ஹவுஸ் க்ளீனாக இருக்குது, நம்ம வீடு அப்படி இல்லையே, அதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்சி லைஃப்பை பார்த்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள் ஹாப்பினஸ் உங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. யாரையும் உங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் அக்செப்ட் பண்ணுங்கள்.
Point number thirteen, appreciation.
எல்லா ஹஸ்பண்டும் உங்கள் ஒய்ஃப்க்கு அப்ரிஷியேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். இன்றைக்கி நல்லா இருந்தது சாப்பாடு அப்படின்னு சொல்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி வீடு ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன அப்ரிஷியேஷன் நீங்கள் கொடுத்து பாருங்கள். உங்களோட பார்ட்னர் ஹாப்பியாக இருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் எனக்கும் இந்த மாதிரி நிறைய அப்ரிஷியேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சம்டைம் குக்கிங் நல்லா இருந்தது, இன்றைக்கி நீ வச்சிருந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. உண்மையாகவே அந்த டைம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இதே மாதிரி உங்கள் ஒய்ஃபும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும்ல, அப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Point number fourteen, learn something new. Housewife உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி மற்றவங்க கேட்குற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக நம்மளும் கற்றுக்கணும். நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நமக்கும் ஒரு நாலேஜ் வேணும். அதனால நீங்கள் நிறைய விஷயங்களை ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். எக்ஸாம்பிள் டெய்லரிங், கேக் பேக்கிங், இந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் நியூவாக. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும், செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். பாயிண்ட் நம்பர் ஃபிஃப்டீன், இதுதான் last point. Every housewife is a multi tasking queen. உங்கள் வீட்டில் நீங்கள் இல்லைன்னா உங்களோட பிளேஸை யாராலையும் ரீப்ளேஸே பண்ண முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு அந்த வீட்டில் ஒர்க் பண்ணுறீங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலி ஹாப்பியாக இருக்க முடியும். அதனால நீங்களும் ஹாப்பியாக இருந்தால் உங்கள் ஃபேமிலியும் ஹாப்பியாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.